அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஷிஃபா ஹெர்பல் நாப்கினை வந்து லாஸ்ட் 1 இயராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், வாங்கிட்டு இருக்கேன். என்னோடய பொண்ணுக்காக தான் நான் இதை வாங்கினேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சஜஷன் பண்ணாங்க, அதனால தான் நான் வாங்கினேன். வாங்கினதுக்கான ரீசன் வந்து மற்ற பேட்ஸ், இப்போது மார்க்கெட்டில் கிடைக்கிற மற்ற பேட்ஸ் யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு நிறைய டாக்டர் சொல்லியும் நம்ம சோஷியல் மீடியாலேயும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் ஃப்யூச்சரில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி ஒரு சொல்யூஷன் தேடிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் என்னோடய ஃப்ரெண்டு இதை சஜஷன் பண்ணாங்க. என் பெரிய பொண்ணுக்காக வாங்கினேன். இப்போது என்னோடய சின்ன பொண்ணும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். இதனால் கிடைச்ச பெனிஃபிட்ஸ் என்னென்னா, பெரிய பொண்ணுக்கு வந்து இச்சிங்ஸ் இருக்கும் பீரியட் டைமில், அது வந்து சுத்தமாக இல்லை இப்போது. அப்புறம் அந்த டைமில் அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணுவாள். இப்போது ஷிஃபா herbal napkin யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து ஓகே, ப்ராப்ளம் இல்லை. அண்டு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும் அவங்களுக்கு, அதுவுமே நல்லாவே குறைஞ்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மேலும் என் குழந்தைங்களுக்கு நான் இதை தான் பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஹெல்த் வைஸ் அவங்களுக்கு இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது ஒரு 3 பேக் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இப்போப்பெல்லாம் ஆர்டர் பண்ணும்போது நான் 10 பேக் ஆஃபர் இருக்கான்னு கேட்டே நான் ஆர்டர் பண்ணிடுறேன். ஆஃபர் இருக்கான்னு கேட்டு 10 பேக்கேஜாகவே நான் ஆர்டர் பண்ணி ஸ்டாக் வச்சுக்கிறேன். ஏன்னா அது இல்லைன்ற ஒரு பட்சத்துக்காக ஒரு டைம் கூட குழந்தைங்க வந்து மற்ற மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுற பேட்ஸை யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் நான் ரொம்ப கான்சியஸாக இருக்கேன். எல்லோரும் உங்களோட குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் ஷிஃபா ஹெர்பல் நாப்கின்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லாவே இருக்கும் ஹெல்த் வைஸும்.